அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட் சிக்கிய உதயநிதி, அழுது புலம்பும் டாக்டர் ஷாலினி எல்லாம் 20 லட்சம் பேசுது. இந்த வீடியோல சென்ற வாரம் போன வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் செய்த சில பல அட்டூழியங்கள், சில பல விஷயங்களை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுலயும் எல்லாம் 20 லட்சம் பேசுதுங்க. 20 லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் மகனாவது அதாவது எனக்கு எல்லாம் விசைதாங்க விசைதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொன்ன ஒரு தாயினுடைய உச்சபட்ச பாசத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அது போன்ற சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு அது எப்படிங்க என் தலைவரை பத்தி அப்படிலாம் நீ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஏதாவது கோபம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நேராக பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க. அங்க ட்ரீட்மெண்ட் இலவச. முதல் சம்பவம், இந்த பணம்னா பிணம் கூட வாயை திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு தாயின் பாசம் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆகச்சிறந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் கொடுத்த 20 லட்சம் ரூபாயால நிகழ்ந்திருக்கு. அதை பாருங்களேன்.
அவர் சரி, அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க? யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது.
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
உண்மையிலேயே நீதான் அவனை பெத்தையா, இல்லை எங்கேயாவது தூக்கிட்டு கீக்கிட்டு வந்துட்டியா, இல்லை வலை கொடுத்து வாங்கிட்டு வந்தியா? இப்படி 20 லட்ச ரூபா கொடுத்ததுக்கோசரம் மகன் போனா போயிட்டு போட்டு எனக்கு விஜய் தான் வேணும்னு சொல்ற உங்களுடைய பாசத்தை பார்க்கும்போது என்னுடைய நெஞ்சே குளிருதுங்க. அவ்வளோ அருமையா சொல்றீங்க. ஆனா இந்த மாதிரியெல்லாம் ஒரு தாயை நான் பார்த்ததே இல்லைங்க. நீங்க தெய்வ தாய்ங்க. அந்த பணத்தை தூக்கி போட்டுட்டு என்னுடைய பிள்ளையினுடைய உயிருக்காக நான் போராடுறேன், அந்த உயிரை பறித்த அந்த விஷயத்துக்காக நான் குரல் கொடுக்கிறேன்னு சொன்னா ஓகே. 20 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆன உடனே மகன் போனா போயிட்டு போட்டோம், எங்க விஜய் தான் வேணும், எங்க தலைவர் தான் வேணும்னு சொல்லக்கூடிய இந்த அம்மாவை நான் என்ன சொல்றது? அடுத்த சம்பவம் நீங்க நல்லா காது கொடுத்து கேட்டுக்குங்க. நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. எங்களுடைய கட்சியிலும் கோடிக்கணக்கான இந்துக்கள் இருக்காங்க, நாங்க மதச்சார்பின்மையோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உதயநிதி அவர்கள் தீபாவளிக்கு எப்படி வாழ்த்து சொல்றாரு, அதே போல கிறிஸ்துமஸுக்கும் ரமலான் ரம்ஜானுக்கும் எப்படி வாழ்த்து சொல்றாருன்னு பாருங்களேன்.
சிலருக்கு என்ன வாழ்த்துவதுன்னே தெரியல. தீபாவளி திருநாள் சொல்லாமா வேணாமா, சொன்னா இவர் தான் கோச்சுப்பாரா அப்படின்னு சில பேர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. நான் சொல்றேன், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதல்ல உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய புனித ரமலான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் 100 முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.
உன் அரசியலை யார்கிட்ட பண்ற?
ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும்? ஓட்டு பிச்சை.
அதுக்கு எவ்வளோ நேக்கா உருட்டுறாரு பாருங்க. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கலாம். சரி, இதே வார்த்தையை நீங்க தான் கடவுள் மாதிரி கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தானே, அந்த கோஷ்டி தானே நீங்க. நேரா ரமலானுக்கு போயிட்டு ரம்ஜானுக்கு போயிட்டு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி நான் 100% கிறிஸ்துவன்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த சமயத்துல வந்த கிறிஸ்துமஸுக்கு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கும்? உங்களுக்கு ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டுக்க மாட்டாங்க. ஆனா இங்கதான் நம்ம இருக்குமே இளிச்சவாய் இந்துக்கள், அதனால நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் தீபாவளி வாழ்த்துக்கள்னு என்னத்தை சொன்னாலும் நமக்கு 200 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய இந்துக்கள் போடதான் போறாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்த நீங்க கத்து வச்சிருக்கீங்க. அதனால நீங்க தீபாவளி வாழ்த்தே சொல்லலைன்னா கூட நம்ம ஆளுங்க ஓட்டு தான் போடுவாங்க. நல்லா இதுக்கு மேலேயாவது அந்த இந்துக்கள் கொஞ்சம், இந்த நடுநிலை இந்துக்கள் கொஞ்சம் பார்த்து தெளிவாகிக்குங்க. கொஞ்சம் இவங்களுடைய உண்மையான சுயரூபம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்த சம்பவம் சிறப்பான சம்பவங்க. இங்க மூளைக்கு மூளைக்கு முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்துக்கு குவுக்குன்னு ஒரு போராளிகள்லாம் எழுந்து வந்து பாசிச பாஜக ஒழிக, எல்லாத்துக்கும் மோடி தான் காரணம், அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பேட்டிகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல மிக முக்கியமான நபர் அக்கா டாக்டர் ஷாலினி அவர்கள். இப்ப அந்த அக்கா திமுகவுக்கு எதிராக பேசுனதுக்காக எப்பேற்பட்ட மிரட்டல்களை சந்திக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்களேன்.
கோடி மீடியா கோடி மீடியான்னு சொல்லி சொல்லி பாசிசம் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு சொல்லி இங்க என்ன நடக்குது? அதே தான் நடக்குது. நான் பாஜகவை எதிர்த்து எத்தனை இன்டர்வியூ கொடுத்துருந்துருப்பேன், எத்தனை மீட்டிங்ஸ்ல பேசியிருப்பேன், ஒரு தடவை கூட எனக்கு எந்த பிரச்சனையும் வரலையே. பிஜேபி சேர்ந்த யாருமே வந்து உங்க மனநலம் எப்படிங்க இருக்குதுன்னு என்ன கேட்டதே இல்லையே. இப்ப என்ன கேட்கறது யாரு? இவங்கதான் சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம் இதெல்லாம் பேசுறவங்க எனக்கு எதிராக இப்ப பேசுறாங்க. எதற்கு? ஒரே ஒரு கருத்துக்காக.
பாத்தீங்களாக்கா, இவ்வளவு நாளா பாசிசம் பாயாசம் உருட்டிட்டு இருந்தீங்களே, உண்மையான பாசிச அடக்குமுறை எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்களா? இவ்வளவு நாளா மோடியில தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அவங்கள தொடர்ந்து தமிழக பாஜக அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே இந்துத்துவவாதிகள் எல்லாரையுமே பயங்கரமா பேசிட்டு இருந்தீங்க. அப்போ ஒருத்தர் கூட உங்களை வந்து ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்கல. ஆனா திமுகவுக்கு எதிராக பேசின உடனே எந்த மாதிரியான அடக்குமுறை பாயுது பாத்தீங்களா? இனிமேலாவது இந்த முட்டுச்சந்து போராளிகள், திடீர் போராளிகள், வானத்திலிருந்து குதிக்கக்கூடிய போராளிகள்லாம் கொஞ்சம் பார்த்து திருந்திக்குங்க. ஏன்னா பாஜகவை நீ எப்படின்னாலும் பேசலாம், ஆனா தப்பி தவறி கூட திமுகவை பேசினா பல்லுகள் எல்லாம் உடைச்சிருவோம் அப்படின்றத அக்கா டாக்டர் ஷாலினி அவர்கள் மூலமா அந்த போராளிகள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த சம்பவம், இவரை எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுனே ஒண்ணுமே தெரியலங்க. ஒரு சில நேரம் சரியா பேசுறாப்புல, ஒரு சில நேரம் ஏன்டா அப்படி பேசுறாருன்னு இருக்கு. இவர் எந்த கேட்டகரியில வைக்கிறதுனே தெரியல. யாரு தெரியுங்களா? அண்ணன் சீமான். அவர் பாருங்களேன்.
தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, இது எங்க அண்ணன் இதுல நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்ப நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
பாத்துங்க, இவர் முறைச்சா அடிச்சிருவாராம். ஏயா இது என்ன அதிபர் ஆச்சா இல்ல மன்னர் ஆச்சா? இதுல நீ வேற மக்களுக்கு முதலமைச்சரா வந்துட்டினா யார் உன்னை பார்த்து கேள்வி கேட்கறாங்களோ அவங்களாம் அடிச்சிருவியா? ஏன் உங்க அண்ணனை பார்த்து யாரும் முறைக்கவே கூடாதா? ஏன் நீங்க எல்லாம் வந்து வேற்று கிரக வாசிகளா? முறைச்சா இவர் அடிப்பாரா? மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? மற்றவங்க இதே தாக்குதல் நடத்தினா என்ன பண்ணுவீங்க? வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயுமா? நீங்க ஒரு தலைவர், பொறுப்பான தலைவர், நான் மக்களுக்காக போராடுறேன், தமிழகத்துக்காக போராடுறேன்னு சொல்லக்கூடியவர், அண்ணன் செய்த தப்பை தட்டி கேட்காம அண்ணனை முறைச்சா நான் உன்னை கூட அடிப்பேன்னு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட அணுகுமுறை? ஐயோ, கொடுமையே கொடுமை. சென்ற வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் செய்த சில பல சம்பவங்களை வந்து நான் எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். இந்த சம்பவத்துல எந்த சம்பவம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம்னு தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸை தட்டி விட்டுட்டு போங்க. அடுத்த வாரம் இந்த திராவிடியா கோஷ்டிகளும் இங்க இருக்கக்கூடிய உள் கோஷ்டிகளும் என்னென்ன வேலைகளை பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போம். நன்றி.